மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற பயிற்சி ஐம்பது வயதை கடந்தவங்களுக்கு செய்யக்கூடிய மென்மையான ஆரோக்கியமான இன்பம் தரக்கூடிய பயிற்சி. பெண்கள் ஆண்கள் அனைவரும் செய்யக்கூடிய பயிற்சி. ரொம்ப சுலபமாக செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி யோகா இது வரைக்கும் செய்யாதவங்க அவங்களும் இதை செய்யலாம். ஏன்னா இது செஞ்ச அப்புறம் உங்களுக்கு உடம்பே ரொம்ப ஆனந்தமாக சுறுசுறுப்பாக இன்பமாக இருக்கிறத நீங்களே உணர்ந்து பார்ப்பீங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் செய்யறது வந்து உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செய்ய போகிறீங்க. அதனால் வந்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு செய்யாதீங்க ஆரம்பத்தில். இதுவே நீங்கள் ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் செய்கிறீங்கன்னாக்கா அப்போ ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. நீ ஆரம்பத்திலேயே வந்து கஷ்டப்பட்டு செய்யும்போது நம்மளால் முடியாது, நமக்கு இது வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் ஆரம்பத்தில் உங்களுக்கு எவ்வளோ வருது உங்கள் கட்டுப்பாட்டில் எவ்வளோ வந்து அவ்வளோ செய்யுங்க. அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் எவ்வளோ வந்தாலும் அவ்வளோ செய்யுங்க. அதுலேயே உங்களுக்கு நல்ல மாற்றமும் சுறுசுறுப்பும் ஆனந்தமும் நல்ல உடம்புல ஒரு இன்பம் கிடைக்கும். உணர்ந்து பாருங்கள். எல்லாருமே அதாவது ஏன் சொல்கிறேன்னாக்கா ஐம்பது வயது கடந்தவங்கனாக்கா எங்கே அந்த இந்த இடுப்பு வலி மூட்டு வலி அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு செய்கிறது எல்லாமே வந்து உங்களுக்காக தான். கம்மி கம்மி கம்மியாக குறைவாக செஞ்சு காட்டுறோம் பாருங்கள். உக்காந்துங்க உட்காந்துங்கன்னு இந்த காலை ஆரம்பத்தில் வந்து இவ்வளோ தான் வரும், நெருக்க முடியாது, இவ்வளோ தான் வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ வரும் அங்கே பிடிச்சிங்க. பிடிச்சிக்கின்னு அப்படி என்ன பண்ணுங்க, கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கின்னு உங்களுக்கு எவ்வளோ முடியும் டைட்டாக பிடிச்சிக்கின்னு கொஞ்சம் மார் பொண்ணதை அணைக்க பாருங்கள். இப்படி அணைக்கும் போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வயிற்று பகுதியில் இருக்கிற கேஸ் ரிலீஸ் ஆகும். அது வந்து இடுப்பு அல்லது பின்பக்கம் இருக்கிற ஜாயிண்ட்டுக்கு பயிற்சி கிடைக்கும். அதனால் வந்து இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த முதுகெலும்பும் இடுப்பு எலும்பும் இரண்டும் இணையக்கூடிய பகுதியில் ஒரு சிலருக்கு வலிக்கும். அதுக்கெல்லாம் நல்ல மாற்றம் கிடைக்கும், இன்பமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்படி வரும் செய்யுங்க. செஞ்சுட்டு உங்களுக்கு கால் இங்கே இங்கே வச்சுங்க, உங்களுக்கு எங்கே வருதோ அங்கே வச்சுங்க. வச்சுக்கின்னு இப்படி பிடிச்சிக்கின்னு எல்லாமே வந்து இருபது வினாடி ஹோல்டு பண்ணணும் குறைஞ்சது. அதுக்கப்புறம் முப்பது வினாடி நாற்பது வினாடி ஹோல்டு பண்ணணும்னா அது உங்கள் விருப்பம் மேலே. ஆரம்பன்றதுனால வயசு ஆனவங்க, புதுசாக செய்கிறவங்க, பெண்கள், ஆண்கள் குறைஞ்சது பத்து செய்யுங்க. இல்லை அதுவும் கஷ்டமாக அஞ்சு அஞ்சு செய்யுங்க. இது பண்ணிட்டீங்கன்னாங்க பண்ண பண்ணும்போது பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு பத்து கவுண்ட்டு ஹோல்டு பண்ணுங்க. அதாவது நம்ம சி முகவாய் கட்டை வந்து முட்டி தொ தொடுற மாதிரி ட்ரை பண்ணுங்க. தொடாதவங்களுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் செய்யுங்க. செய்யும்போது என்னன்னா நமக்கு டைட்னஸ் கொடுக்கும், முதுகு எலும்புக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆகும், வயிறு பகுதி அழுந்தும், இந்த பின்னாடி இருக்கிற ஜாயிண்ட்டுக்கு பயிற்சி கிடைக்கும். இப்படியே ஒரு பத்து கவுண்ட் இருங்க. இதே உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் இந்த கால் கொஞ்சம் கொஞ்சமாக வரும், உள்ள இது வரும் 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 வந்ததுன்னா இவ்வளோ வரும், இவ்வளோ வரும், இவ்வளோ வரும். சுத்தமாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் நீங்கள் அதே க தொடர்ந்து செய்யுங்க. ப்ராக்டிஸ் ஆகிட்ட அப்புறம் இப்படி வந்துட்டு இப்படி வரும் பாருங்க. வந்துட்டு நல்லா நமக்கு நல்ல ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். இந்த ஜாயிண்ட்டுக்கு, வயிற்று பகுதிக்கு, முதுகெலும்புக்கு அனைத்துக்குமான பயிற்சி. நீங்கள் வந்து அதே மாதிரி மறுக்கால் பண்ணுங்கள். இப்படி பண்ணுங்கள், வச்சுக்கின்னு அதே மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணுங்க. பண்ணிக்கின்னு பத்து கவுண்ட்டு ஹோல்டு பண்ணுங்கள். இதுவும் அப்படிதான் உங்களுக்கு வந்துட்ட அப்புறம் சேர்த்துக்கின்னு இது ஏன்னாக்கா பயிற்சி அவ்வளோதான் நீங்கள் நினைக்கக்கூடாது. சிச்சு காட்டுறோம் ஃபுல்லாக, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதே மாதிரி இரண்டு கால்களும் பாருங்கள், இரண்டு கால்களும் பாருங்கள். இப்படி வச்சுக்கிங்க. இந்த கால் முதல்ல இப்படி வராது உங்களுக்கு. இந்த காலை பிடிச்சிக்கின்னு எவ்வளோ வருதோ அவ்வளோ பிடிச்சிக்கிங்க. அதே மாதிரி தான் பிடிச்சிக்கிங்க, பிடிச்சிக்கின்னு பண்ணிட்டீங்க. பின்னான நமக்கு ஃபுல்லாக இரண்டு பக்கமும் கிடைக்கும், முழு வயிறும் நமக்கு வந்து பயிற்சி கிடைக்கும். இப்படி பிடிச்சிக்கின்னு அப்படியே நீங்கள் அழுத்தும் போது என்ன ஆகும்னா முதுகெலும்பு ஃபுல்லாக நமக்கு ஸ்ட்ரெச்சிங் இழு இழுக்கிறது கிடைக்கும். ஒரு பத்து கவுண்ட் ஹோல்டு பண்ணுங்க. இதுவும் அப்படிதான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் கால் நல்லா உள்ளே வரும் பாருங்கள். வந்துட்டு பாருங்கள், வந்துட்ட அப்புறம் போ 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 நெருக்கம் வந்துடும். செச்சிட்டோம். இதை நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக செச்சு காட்டுறேன். நீங்கள் ஆரம்பத்தில் அதையே செய்யுங்க, நல்ல மாற்றம் தெரியும். செச்சுட்டோம். இப்போ அதே மாதிரி பாருங்கள், இப்போ அப்படியே படுத்துக்கணும். இந்த காலை என்ன பண்ணுங்க பாருங்க. அதாவது எப்பப்பெல்லாம் உங்களுக்கு ரிலாக்ஸ் தேவைப்படுதோ ரிலாக்ஸ் ஒரு பத்து வினாடி இருபது வினாடி, அதாவது உடம்பு மூச்சும் ஆசுவாசம் ஆன அப்புறம் அடுத்தது ஆரம்பிக்கலாம். இப்படி வச்சுட்டீங்க. உங்களுக்கு நெருக்க முடிஞ்ச இப்போ இவ்வளோதான் வருதுனாக்கா ரெண்டு முட்டையும் ஒன்றாக்கிக்கணும் பாருங்க. அப்படி ஏன்னா ஆரம்பத்தில் இவ்வளோ தான் வரும். ஏன்னா இந்த இடுப்புக்கு இந்த ஜாயிண்ட்டுக்கு நல்லா சத சைடில் வந்து ரொட்டேட் ஆகுறதுனால நமக்கு ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுங்க. இப்போ அப்படியே ஒரு பத்து கவுண்ட் ஹோல்டு பண்ணுங்க. நல்லா பாருங்கள், நல்லா ஸ்ட்ரெச்சிங் கிடைக்குது பாருங்கள். இப்போ இதே உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் கால் நல்லா முன்ன வரணும். இல்லை உங்கள் எங்கே வச்சுங்க முன்ன வரும். அப்படியே என்ன பண்ண ஃபுல்லாக வரும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஆரம்பத்தில் இவ்வளோ தான் வரும். இதுலேயும் நல்லா உங்களுக்கு மாற்றம் தெரியும். அதே மாதிரி மறுபக்கம். ஏன் நம்ம இரண்டு மூன்று முறை வார்ம் அப் மாதிரி செய்யணும்னாக்கா அப்படியே நம்ம பயிற்சி டைரெக்டாக ஆசனா பண்ணும்போது தசைப்பிடிப்பு, அதாவது muscles lock, air lock, gas lock இதெல்லாம் ஆகாமல் இருக்கிறத ரெண்டு மூணு வார்ம் அப் மாதிரி பண்ணுறது. நமக்கு என்ன ஆகிடும் நமக்குன்னா ஃப்ளெக்சிபிளாக நம்ம உடம்பு ஏதுவாக இருக்கும் நமக்கு. இப்போ வந்து இந்த பக்கம் பாருங்கள், இவ்வளோ தான் வரும்னாக்கா இவ்வளோ அப்படியே ஹோல்டு பண்ணுங்க பாருங்கள். நல்லா நீங்களே ஃபீல் பண்ணி பாருங்கள், நல்லா பாருங்கள். இதுவும் அப்படி தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் பாருங்கள் அப்படியே ஃபுல்லாக வந்து எல்லாம் வந்து நமக்கு இந்த பேக் பெயின், இடுப்பு பெயின், முதுகு வலி எல்லாமே சரியாயிடும். இப்போ அப்படியே இதை முடிச்சுட்டோம். சிம்பிளான ஆசனம் தான். அதாவது நான் உங்களுக்கு செச்சு காட்டுறதால உங்களுக்கு அது மாதிரி தெரியுது. இப்போ அதே மாதிரி பாருங்கள், இந்த கால் உங்களுக்கு கிட்ட எவ்வளோ தூரம் வருதோ வச்சுக்கிங்க. இதை மேலே வச்சுங்க, இப்படி வச்சுக்கின்னு அப்படியே இந்த பக்கம் அழுத்துங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த காலை கொஞ்சம் அப்படி பிடிச்ச லைட்டாக எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அழுத்தலாம். அழுத்தினாக்கா நல்லா நமக்கு இது என்ன ஆகும்னாக்கா தொப்பை குறையும், ரெண்டு பக்கம் இருக்கிற சைடு வயிறு குறைஞ்சி மெலிசாக இருக்கும், அதாவது ஸ்லிம்மாக இருக்கும். இப்படியே இருங்க ஒரு பத்து கவுண்டு. இதுலேயே உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுதுனாக்க இன்னும் நல்லா போகும். அதே மாதிரி மறுபக்கம் உங்களுக்கு கால் முன்ன பின்ன எவ்வளோ தேவை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்கள் விருப்பத்துக்கு உங்கள் கெப்பாசிட்டி, உங்கள் கண்ட்ரோல் எல்லாம் உங்கள் கைவசம்தான். அப்படியே ஒரு பத்து கவுண்ட் ஹோல்டு பண்ணுங்க. ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் அதை உணர்ந்து செய்யும்போது தான் உங்களுக்கு பலன் ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ வந்து பாருங்கள், ப்ராக்டிஸ் ஆகிடுது அப்படின்னாக்கா அப்படியே இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு அனுபவபூர்வம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் செய்ய போகிறீங்க. இப்போ அப்படியே முட்டி முட்டியை பிடிச்சிக்கின்னு இப்படி பண்ணுங்க. பண்ணிட்டோம். அதே மாதிரி பாருங்கள், இந்த முட்டியை இப்படி பிடிச்சிக்கின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி அழுத்துங்க. உங்களுக்கு இதை பிடிக்க முடியல அப்படின்னாங்க இங்கே கூட பிடிச்சிக்கலாம் பாருங்க, இங்கே கூட பிடிச்சிக்கலாம். இந்த இடம் நல்லா உங்களுக்கு அடி வயிற்றுக்கு பயிற்சி கிடைக்கும். இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம். செஞ்சிட்டீங்க. அதே மாதிரி மறுபக்கம். ஏன்னா நான் எல்லாம் ஏன் செஞ்சு காட்டுறேன்னாக்கா உங்களுக்கு எது வருதோ செய்யலாம். இப்போ அப்படியே பண்ணிட்டீங்க. இப்போ அப்படியே ஒரு ஐந்து வினாடி பத்து வினாடி ஹோல்டு பண்ணணும் அப்படின்னாக்கா இப்படி பிடிச்சிங்க, எப்படி பிடிச்சிங்க, பிடிச்சிக்கின்னு நம்ம உதடு வந்து முட்டியை தொடுறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணி செய்யுங்க. இங்கே பாருங்கள், ஏன்னாக்கா நமக்கு இந்த முதுகெலும்பு முழு முதுகெலும்புக்கு பயிற்சி கிடைக்கும். இந்த ஜாயிண்ட்டுக்கு நமக்கு நல்ல ஸ்ட்ரெச்சிங் கிடைச்சி நல்ல பயிற்சி கிடைக்கும். இப்போ இவ்வளோ தான் வருதுன்னு வச்சுங்களேன். இவ்வளோ வருதுனாக்கா இவ்வளோ செய்யுங்க. இதே உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடுது அப்படின்னாக்கா நல்லா தொடலாம். சின்ன வந்து முட்டியை தொடும். அதே மாதிரி மறுகால் ஒரு பத்து வினாடி ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் பண்ணிட்டோம். இப்போ இரண்டு கால்களும் அதே மாதிரி உங்களுக்கு இங்கே பிடிக்க முடியலன்னாக்கா இங்கே பிடிச்சிக்கிங்க, இங்கே பிடிச்சிக்கின்னு இப்படி செய்யுங்க. பத்து கவுண்டு ஹோல்டு பண்ணுங்க. இல்லை இங்கே பிடிச்சிக்கின்னு ஹோல்டு பண்ணுங்க. இந்த இடம் பாருங்கள், நல்லா இந்த ஜாயிண்ட்டுக்கு இது உங்களை அப்படியே ப்ராக்டிஸ் ஆகிடுதுனாக்கா இவை அனைத்துமே உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியது தான். படுத்துக்கணும். இப்போ அடுத்தது அப்படியே பாருங்கள், ஆப்போசிட் பின்பக்கம் செய்ய போகிறோம். இப்போ வந்து இடுப்பை வந்து இரண்டு பக்கமும் சைடு டு சைடு அப்படியே ஷேக் பண்ணுங்க. பண்ணிட்டீங்க. இப்போ அப்படியே பாருங்கள், இந்த ரெண்டு காலை மடக்கிக்கின்னு முகவாய் கட்டி கை மேலே வச்சுக்கின்னு அப்படியே வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் தான் வரும். இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் பாருங்கள், இப்போ மறுபக்கம். இதில் ப்ராக்டிஸ் ஆகிடுதுனாக்க அப்படியே கீழே போயிடும். கை தூக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் படுக்கையில், அதாவது பெட்டில் படுத்துக்கணும் செய்யலாம். அதாவது நல்ல ஆனந்தமான பயிற்சி இது. இப்போ அதே மாதிரி பாருங்கள், இருதய இருதய ஆசனா பண்ண போகிறோம் பாருங்கள். அதாவது ஒரு செஸ்ட்டு கீழே இருக்கணும், ஒரு செஸ்ட்டு மேலே இருக்கும், ஒரு ப்ரீத்திங் தான் இருக்குது. அதாவது ஒரு நுரையீரலில் தான் வந்து நமக்கு ப்ரீத்திங் போகும், ஒன்று வந்து அழுத்தம் கொடுத்து பயிற்சி கிடைக்கும். இது வந்து நம்ம ரொம்ப ரிலாக்ஸ் தரக்கூடிய பயிற்சி. கை காலெல்லாம் லூஸாக போட்டுருங்க. இங்கே பாருங்கள், காது வந்து கீழே இருக்கிற மாதிரி பாருங்க. இயல்பான சுவாசம். இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் இந்த கை எங்கே பாருங்க, இங்கே வந்துடும். அதே மாதிரி மறுபக்கம். இது வந்து இருதய ஆசனா. அதாவது டைட்னஸ் இல்லாமல் ஃப்ரீயாக போட்டுடணும். நல்லா நமக்கு உடம்பு ஃபுல்லாக கூலிங் ஆகி எல்லாம் டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஃப்ரீயாக ரொம்ப ஆனந்த நிலையை கொண்டு போகணும். இப்போ வந்து பாருங்கள், ரெண்டு செஸ்ட்டு கீழே படுற மாதிரி பாருங்கள்.
இந்த மாதிரி இயல்பாக எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் சந்தோஷமாக ஃப்ரீயாக சிரித்த முகத்தோட செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். முழு உடம்பு உங்களுக்கு ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும், செய்யட்டும். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.